விஜய்னா சர்ச்சை, சர்ச்சைனா விஜய். விஜய் படங்கள்னாலே படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே சர்ச்சையில சிக்கும், படம் வந்த பிறகும் சர்ச்சையில சிக்கும். ஒண்ணு அரசியல் சர்ச்சையா இருக்கும், அல்லது ரசிகர்களின் சர்ச்சையா இருக்கும். வெங்கட் பிரபு இயக்கத்துல thalapathyvijay நடிக்கும் காட் பட செகண்ட் லுக் போஸ்டர் வெளியான நிலையில் அது சீன படத்தின் காப்பி என சர்ச்சை வெடித்துள்ளது.
தின் thalapathyvijay எந்த போஸ்டர் விட்டாலும் அதற்கு பல கதை சொல்றாங்களப்பா.
வெளியான போஸ்டரை பார்த்து சில பல படங்களின் தழுவல் என்றும் டிபி கூப்பரின் கதை என்றும் ஏகப்பட்ட கணிப்புகள் வெளியாக.
இரண்டாவது
இரண்டாவது போஸ்டர் வெளியான நிலையில் அது சீன படத்தின் காப்பி என புது உருட்டுகள் ஆரம்பித்துள்ளன. இந்த காலத்து நெட்டிசன்கள் OTT வந்த நிலையில் ஜப்பான், ஸ்பானிஷ், சீனா, கொரியா என எந்த மொழி படங்களானாலும் பார்த்து விடுகின்றனர். அதனால் எந்த மொழியில் காப்பி அடித்தாலும் உடனே ரசிகர்கள் கண்டுபிடித்து விடுகின்றனர்.
இதனால்
இதனால் புதிதாக ஒரு போஸ்டரை கோபி பிரசன்னா அவர்கள் எப்படி எங்கே இருந்து இன்ஸ்பயர் ஆகி செதுக்கினாலும் அடுத்த நொடியே தம்பி இது இந்த படம் தானே என போட்டு தாக்கி வருகின்றனர். தமிழ் சினிமாவில் எந்த தொழில்நுட்பமும் இல்லாத காலகட்டத்திலே நவராத்திரி, திரிசூலம், தெய்வம் என அப்பவே ஏகப்பட்ட மேஜிகளை செய்து அசத்தி விட்டனர்.
என
மைக்கேல் மதன காமராஜன் தசாவதாரம் படங்களில் கமலஹாசன் வெளிநாட்டு டெக்னாலஜியை இங்கே பயன்படுத்தினார். அந்த வரிசையில் தற்போது வயதான நடிகர்களை இளமையாக கட்டும் டிஏஜிங் முறை என பல ஹாலிவுட் படங்கள் வெளியாகி உள்ளன. இயக்குனர் வெங்கட் பிரபு அவர்கள் அப்படி ஒரு தொழில்நுட்பத்துடன் தமிழில் விஜயை வைத்து ஒரு படத்தை கொடுக்க போகிறார். அந்த படம் தான் GOAT, greatest of all the time என்பது கோட்டின் விரிவாக்கம். வாரிசு, லியோ போன்ற படங்களே எதிர்பார்த்திருந்த ரசிகர்களுக்கு இதன் முதல் போஸ்டரும் இரண்டாவது போஸ்டரும் வெளியான நிலையில் ரசிகர்களின் மனநிலை ஹைப் ஸ்கை லெவலுக்கு சென்றுவிட்டது. ஆஹா, ஹாலிவுட் தரத்தில் ஒரு சம்பவம் கன்ஃபார்ம் என விஜய் ரசிகர்கள் குஷியாகி வைரலாக்கி வருகின்றனர். அதே நேரத்தில் இது சீன படத்தின் காப்பி எனவும் பல படங்களின் தழுவல் எனவும் எதிர்த்தரப்பு ரசிகர்கள் கூறி வருகின்றனர். எது எப்படியோ சர்ச்சைனா விஜய், விஜய்னா சர்ச்சை, அது இந்த படத்திலும் தொடர்கிறது.